அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய தொண்டி அதன் சுற்றுவட்டார மக்களே, கடந்த சில தினங்களுக்கு முன்னால் தொண்டியில் உள்ள அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போதுமான மருத்துவர்கள் இல்லை, அந்த மருத்துவர்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று கூறியும், தொண்டி மக்களுடைய முப்பது ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றி ஆரம்ப சுகாதார நிலையத்தை அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்த கோரியும், ஆளக்கூடிய திமுக அரசை கண்டித்தும் அவர்களிடத்தில் கோரிக்கை வைத்தும் தொண்டி மக்களால் அதன் சுற்றுப்புற மக்களால் மிக பிரம்மாண்டமான ஒரு அடையாள காத்திருப்பு போராட்டம் நடந்தது. நம்ம அனைவரும் அறிந்திருப்போம். நம்மில் பெரும்பாலான மக்கள் அதில் கலந்து கொண்டும் இருக்கிறோம். இந்த போராட்டத்தினுடைய எதிரொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து அதாவது தொண்டியில் உள்ள திமுக அதில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சியின் கபட நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் வெளியிட்டு ஊர் ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, என்ன கபட நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டரில் போட்டிருக்காங்கன்னு பார்த்தா, திமுக வந்து கடந்த காலங்களில் நாங்கள் அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோம் அப்படிங்கிற வரலாறு தான் அதில் இருக்குதே தவிர, நம்ம அந்த பொது மேடை போட்டு நம்ம வச்ச குற்றச்சாட்டு எதுவுமே பொய்ன்னு சொல்லி அவங்க எதுவுமே போடலை. தொண்டியில் உள்ள அர மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அஞ்சு டாக்டர் இருக்கணும், ஒரு டாக்டர் கூட இல்லைங்க, டாக்டர் நிரப்புங்கன்னு சொல்லிட்டு நம்ம போராட்டத்தில் சொன்னோம். அப்போ அது போய் அஞ்சு டாக்டர் இருக்கிறாங்க, இவங்க பார்த்தீங்களா கபட நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு போஸ்டர் போட்டிருந்தா பரவாயில்லை. அப்படி ஏதாவது அந்த போஸ்டரில் இருக்கா, அஞ்சு டாக்டர் தொண்டியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா? அது இல்லை. எக்ஸ்ரே மிஷின் இருக்குதுங்க, உடஞ்சி போய் ரெண்டு வருஷமாச்சு, அதை இன்னைக்கு வரைக்கும் சரி செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குற்றச்சாட்டு வச்சு போராட்டம் நடத்தினோம். இந்த கபட நாடகம்னு போட்ட போஸ்டரில் எக்ஸ்ரே மிஷின்லாம் சரியான முறையில் வேலை செய்யுது, இவங்க போய் சொன்னாங்க அப்படிங்கிற ஏதாச்சும் இருக்கா? அப்படி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஸ்கேன் இருக்குது, அதை இழுத்து போட்டு மூடி வச்சுக்கிறீங்க, அதுக்கான ட்ரெயின் பண்ண எந்த டாக்டருமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குற்றச்சாட்டு வச்சு அதை சரி பண்ணுங்கன்னு சொன்னோம். இவங்க அந்த கபட நாடகம்னு போஸ்ட் போட்டாங்களே, அதில் வந்து இல்லை ஸ்கேன் மிஷின்லாம் சரியாக வேலை செய்யுது, அதுக்கான டாக்டர்லாம் இருக்கிறாங்க, இவங்க வந்து பொய்யா கபட நாடகம் ஆடுறாங்க அப்படின்ட்டு ஏதாச்சும் போட்டுக்கிறாங்களான்னு பார்த்தா அப்படியும் இல்லை. அப்போ என்ன கபட நாடகம் ஆடணும்? நாங்கள் வச்ச கோரிக்கை என்ன? தொண்டி அரசு மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையத்தில் அஞ்சு டாக்டர் இருக்கணும், நிரந்தரமாக அஞ்சு டாக்டர் இருக்கணும், ஒரு நிரந்தர டாக்டர் கூட இல்லை, அதை நிரந்தர டாக்டர் நீங்கள் போடுங்கன்னு கோரிக்கை வச்சோம். இது உண்மையா பொய்யா? அந்த ஊர் மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், அதே மாதிரி நம்ம வேற என்ன கோரிக்கை வச்சோம்? முப்பது வருஷமாக வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை வந்து அரசு மருத்துவமனையாக தரம் உயர்த்துங்க. எல்லா ஆட்சி மக்களும் அதிமுகவும் எங்களை ஏமாத்துது, திமுகவும் தொடர்ச்சியாக இப்போ நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீங்க, திமுக உங்களை தான் நாங்கள் சொல்ல இயலும், நீங்களும் தொடர்ச்சியாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறீங்க, அதனால் உடனடியாக வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சோம். ஸ்கேன் மிஷின் இருக்குது, அதுக்கு டாக்டர் இல்லைங்க, அதுக்கு டாக்டர் கொண்டு வந்து போடுங்க, அந்த ஸ்கேன் மிஷினை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு கோரிக்கை வச்சோம். அப்போ இதில் என்ன கபட நாடகம் இருக்குது? அப்போ ஒட்டுமொத்த ஊர் மக்களும் ஒன்று திரண்டு ஒரு போராட்டம் நடத்தினாங்கன்னா அது இந்த போராட்டத்தை சொல்லலாம். பல போராட்டங்கள் நடந்திருக்கு. சமீபத்தில் நடந்த தொண்டி மக்கள், தொண்டி சுற்றுப்பட்ட தொண்டி மக்கள், தொண்டியினுடைய சுற்று வட்டார மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் கலைஞ்சிட்டு எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த ஊருக்கு அரசு மருத்துவமனையாக கொண்டு வாங்க, இருக்கக்கூடிய டாக்டர்களை நிரப்புங்கன்னு நாங்கள் போராட்டம் நடத்திருக்கிறோம். நீங்கள் என்ன செய்கிறீங்க திமுக?
கபட நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போடுறீங்க. தயவு செஞ்சு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இந்த இந்த மக்கள்கிட்ட நீங்கள் நன்மதிப்பு வாங்கணும். திருப்பி வரக்கூடிய எலெக்ஷனில் திமுக ஓட்டு வாங்கணும், உங்கள் கூட்டணி கட்சி ஓட்டு வாங்கணும்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய இந்த மாதிரி நோட்டீஸ் அடித்தாலும் அந்த மக்கள் உங்களை நம்புறதுக்கு இல்லை. நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் உங்கள் மேல் இடத்துக்கு நீங்கள் ப்ரெஷரை கொடுங்க. இந்த தொண்டி மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இனி ஒன்றும் செய்ய முடியாது. வர்ற எலெக்ஷனில் நம்ம ஓட்டு வாங்கினோம்னா தொண்டியில் ஒரு டாக்டர் கூட இல்லாமல் இருக்குது, அஞ்சு டாக்டர் நிரந்தரமாக நீங்கள் போடுங்க. அதே மாதிரி எக்ஸ்ரே மிஷின் உடஞ்சி போய் ரெண்டு வருஷமாச்சு, அதை சரி செய்யுங்க. ஸ்கேன் மிஷினை வாங்கி இழுத்து போட்டு மூடி வச்சிருக்கு, அதுக்கு டெக்னீஷியனை போடுங்க. முப்பது வருஷமா அந்த தொண்டி மக்கள் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க அரசு மருத்துவமனை ஆக்க சொல்லி, அதை அரசு மருத்துவமனையை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலிடத்துக்கு நீங்கள் கோரிக்கை வைக்கணும். அதனால் தொண்டி திமுகக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்களை மக்கள் நம்பணும். திருப்பி வரக்கூடிய எலெக்ஷனில் உங்கள்கிட்ட அந்த ஓட்டு நீங்கள் வாங்கணும், உங்களுடைய கூட்டணி கட்சி வாங்கணும்னு சொன்னால் உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கு ப்ரெஷரை கொடுங்க. அடுத்து நீங்கள் ஓட்டு கேட்டு ஊருக்கு வரேன்னு சொன்னால் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாதாங்க மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. தெளிவாக இருக்கிறாங்க. அதை தொண்டியை பொறுத்த வரைக்கும் கட்சி சார்பு இல்லை. அந்த நேரத்தில் யார் அவங்களுக்கு வந்து விருப்பமாகுதோ அந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் திமுகக்கும் போட்டிருக்கோம், அதிமுகக்கும் போட்டிருக்கிறோம், அந்த ரெண்டு கட்சி கூட்டணிக்கும் போட்டிருக்கோம். அப்போது நீங்கள் இதை தெளிவாக விளங்கிக்கிறணும். தொண்டி மக்களுக்கு பல தேவைகள் இருக்குது. அதில் பிரதானமான கோரிக்கை இந்த அரசு மருத்துவமனை சம்பந்தமான ஒரு கோரிக்கையை நம்ம வச்சிருக்கிறோம். அதனால் அந்த கபட நாடகம்னு சொல்லிட்டு நீங்கள் கபட நாடகம் ஆடாமல் உங்களுடைய மேலிடத்துக்கு ப்ரெஷரை கொடுத்து இந்த தொண்டி மக்கள் வைத்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு என்ன வேலையோ அதை பாருங்கள். மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி தொண்டி மக்கள் ஆள நடத்தப்பட்ட அந்த போராட்டத்தில் கடைசி டேட் கொடுத்துருக்கோம். அது வந்து நம்ம அடையாள காத்திருப்பு போராட்டமாக நடத்தணும். மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளாக்க இந்த தொண்டி மக்கள் வைத்த கோரிக்கை நீங்கள் நிறைவேற்றி தரலை, ஆளக்கூடிய அரசாங்கம் திமுக அரசாங்கமோ அதன் கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து தொண்டியில் உள்ள அந்த காலி பணியிட மருத்துவத்தை நிரப்பலை, அரசு பரு மருத்துவமனை ஆக்கிறதுக்கு ஜியோ போடலை, எக்ஸ்ரே மிஷினை சரி செய்யலை, ஸ்கேனை நீங்கள் சரி செய்யலை, இருக்கக்கூடிய குறைகளை நீங்கள் நிவர்த்தி செய்யவில்லை என்று சொன்னால் இதை விட பிரம்மாண்டமான அடையாள காத்திருப்பு போராட்டமாக இருக்காது. மக்கள்லாம் ஒன்றும் கூடி களையவே மாட்டோம் சம்பந்தப்பட்ட கோரிக்கை நிறைவேற வரைக்கும். ஏன்டா இது மக்கள் தன்னெழுச்சி போராட்டம். யாரும் ஏன் வந்து போய் காசை கொடுத்தோ ஒரு டான்ஸ் ஆடுறாங்க, அதை ஆடுறாங்க, அல்லது சாப்பாடு இருக்குது, குவார்டர் இருக்குன்னு சொல்லி கூப்பிடலை. மக்கள் தன்னெழுச்சியாக வந்து கூடினாங்க. மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடத்த போகிறோம்னு சொன்னோம். மக்கள் அத்தனை பேரும் வந்தாங்க. திமுக கட்சிக்காரங்கள் அபிமானிகள் வரைக்கும் வந்தாங்க. அதனால உங்கள் திமுக கட்சிக்கு தெளிவாக சொல்லக்கூடிய விஷயம், உடனடியாக அந்த வேலையை பாருங்க. தொண்டி மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறீங்க. அதனால் நம்ம எதிர்ப்பு அரசியலை கொண்டு போக நாங்கள் விரும்பலை. நமக்கு காரியம் சாதிக்கணும். அதனால் உங்களை திட்டியோ உங்களை வந்து அப்படி பண்ணி உங்களுக்கு எதிராக நீங்கள் நோட்டீஸ் போட்டதுக்கு உங்களுக்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்கள் செய்யலாம். அவ்வளோ மோசமான விஷயங்கள் இருக்குது. இந்த தொண்டியை வந்து எம்எல்ஏ ஊர் பக்கம் வந்து எட்டி பார்க்க மாட்டார். உங்கள் கூட்டணி கட்சியிலேருந்து ஜெயிச்சு வந்த எம்எல்ஏ இந்த ஊரில் என்ன குறை இருக்குது, என்னென்ன தேவை இருக்குன்னு மக்கள் இது வரைக்கும் சந்திக்கவே இல்லை. இது வரைக்கும் சட்டசபையில் தொண்டினே பேசுனது கிடையாதுங்க. இருந்த எடுத்து காட்டுங்க, தொண்டி அப்படின்னு சட்டசபையில் எம்எல்ஏ பேசினாருன்னு சொன்னால் இந்த மூன்று வருஷத்தில் அதை எடுத்து காட்டுங்க. நம்ம இப்போ கேட்டுக்கிட்டே இருக்கோம். அவ்வளோ கொந்தளிச்சு போயிருக்கிறோம். அதனால் இந்த மாதிரி கபட நாடகம் அது இதுலாம் நீங்கள் போஸ்ட் போட்டு மக்கள் மத்தியில் இன்னும் வெறுப்பை சம்பாதிக்காதீங்க. உங்களுக்கு நல்ல பேர் வரணும் அப்படின்னு சொன்னால் அரசு மருத்துவமனை கொண்டு வரதுக்கான அழுத்தத்தை உங்களுக்கு மேலெடுத்து கொடுங்க. அப்படி நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க, இந்த அரசாங்கம் செஞ்சுட்டோம்னா உங்களை மாதிரி நன்றி மறந்து, இந்த கட்சிக்காரங்க மாதிரி அரசியல்வாதி மாதிரி நன்றி மறந்து இந்த மக்கள் இருக்க மாட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு நன்றி அறிவிப்பு ஒரு கூட்டம் கூட நம்ம போடுவோம். அதனால் இதை திமுக கவனமாக வச்சுக்கிறோங்க. ஒருவேளை மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்னாடி இதெல்லாம் சரி செய்யலைன்னு சொன்னால் பிரம்மாண்டமான மக்கள் எழுச்சி காத்திருப்பு தொடர் காத்திருப்பு போராட்டம் நடக்குங்கிறத திமுக ஆளக்கூடிய திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் எச்சரிக்கையாக சொல்லி, தொண்டி மக்கள் சார்பாக எச்சரிக்கையாக சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.